வணக்கம். ஒரு நாள் மட்டும் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் கேரி பேக் எல்லா கடைகளிலும் நாம் கேட்டால்தான் கொடுக்கிறார்கள். பால், காய்கறி, துணி கடைகளுக்கு செல்லும் பொழுது நம் கையில் துணிப்பை வைத்து இருக்கிறேன் என்றால் அவர்கள் தருவது இல்லை. இந்த மாற்றத்தை நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை நாம் தான் விழிப்புணர்வுடன் தவிர்க்க வேண்டும். சிலர் இந்த பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்திவிட்டு ஆங்காங்கே தூக்கி எறிந்து விடுகிறார்கள். பயன்படுத்துபவர்கள் பயன்படுத்திவிட்டு குப்பை எடுக்க வரும் தூய்மை பணியாளர்களிடம் தனியாக பிளாஸ்டிக்கை பிரித்து கொடுங்கள் என்று அவர்கள் சொல்லுகிற மாதிரி கொடுக்கலாம். தண்ணீர் போகிற கால்வாய், வீட்டிற்கு பின்புறம் உள்ள கழிவுநீர் வடிகால் கால்வாய் போட்டு விடுகிறார்கள். இந்த பிளாஸ்டிக் போய் தண்ணீர் போகாமல் தேங்கி நிற்கிறது. இதனால் கொசு தொல்லையும் துர்நாற்றமும் வீசுகிறது. இது நமக்கு தான் பாதிப்பு என்றால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் இது பாதிப்பை உண்டாக்குகிறது. இதனால் பல நோய்களும் தொற்றுகளும் உருவாகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினமாக ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. அரசாங்கமும் அடுத்த வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர், எதிர் வீட்டுக்காரர்களை குறை கூறாமல் இந்த தவறை செய்பவர்கள் இனி செய்யாதீர்கள், மற்றவர்கள் செய்தாலும் எடுத்து சொல்லுங்கள். நாம் திருமண நிகழ்வுகளுக்கு போகும்போது துணிப்பை தாம்பூல பையாக தருகிறார்கள். துணிக்கடை, நகைக்கடை, பாத்திரக்கடை இப்படி எல்லா கடைகளிலும் கொடுக்கக்கூடிய துணி பைகளை பயன்படுத்தலாம். வீட்டில் உள்ள பெண்களும் தையல் மிஷின் வைத்திருப்பவர்கள் அழகான பைகளை தேவை இல்லாத துணிகளை கொண்டு தைத்து வைத்து கொள்ளலாம். இந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்க அரசும் சட்டம் இயற்றி பள்ளி கல்லூரி மாணவர்கள் பேரணி நடத்தினார்கள். சமூக ஆர்வலர்களும் இதனால் ஏற்படக்கூடிய தீமைகளையும் பல வழிகளிலும் சொன்னார்கள். மாரத்தான் நடத்தியும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தினார்கள். நம் நாடுகளிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் கூட திரும்பி வந்து சொல்லுவது என்னவென்றால், அந்த நாட்டின் சுத்தம், சுகாதாரம், இயற்கை பாதுகாப்பு, அவர்கள் நாட்டை மிகவும் அழகாக வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்களைப் போல் நம் நாட்டையும் மாற்ற முடியாதா? நாம் மனம் வைக்க வேண்டும். பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதால் கடல், நதி, வாய்க்கால், ஆறுகள் எல்லா இடங்களிலும் பரவிவிட்டதால் நிலத்தில் வாழ்கின்ற ஆடு, மாடு போன்ற உயிர்களும் நீரில் வாழ்கின்ற உயிரினங்களும் பாதிக்கப்பட்டு விட்டதாக செய்திகளில் படிக்கின்றோம். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் தண்ணீர், உப்பு, சர்க்கரை இல் பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதாக ஆய்வில் கண்ட ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இரத்தத்திலும் பிளாஸ்டிக் துகள்கள் கலந்து இருப்பதால் பெரிய பெரிய நோய்கள் வர காரணம் என்று ஆய்வுகளில் தெரிய வந்ததாக செய்திகளில் படித்தோம். நாம் பிளாஸ்டிக் குப்பைகளை, பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்தாமல் நம்மை சுற்றி சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்து கொள்ள முடியும். நம் காலத்தில் வாழ்வதற்கே இவ்வளவு கஷ்டம் என்றால் நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த பூமி எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். நாம் அவர்கள் நோயில்லாமல் கஷ்டப்படாமல் சுத்தமான சுகாதாரமான பூமியில் வாழணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் இந்த பூமியை சுத்தமாக வைத்து கொள்ள நமக்கு பொறுப்பும் கடமையும் இருக்கு என்று எண்ணி பாருங்கள். சொத்து சேர்த்து வைக்கலைனாவே தாத்தா என்னத்தை சேர்த்து வைத்து விட்டு சென்றார் என்று போட்டோவை பார்த்து திட்டுவது போல் பாவிகள் இருக்கும் வரை அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படாமல் இந்த பூமியை மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத இடமாக ஆக்கிவிட்டீர்கள் என்று உங்கள் போட்டோவை பார்த்து திட்டுவார்களா? நோயில்லாமல் வாழ்பவர்கள் தான் மிகப்பெரிய லட்சாதிபதிகள். பட்டினத்தார் சொன்னது போல் எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரம் இல்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு பிரிந்து செல்லுவதுதான் வாழ்க்கை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதம் நியதி என்றாலும் பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம். மனைவி, மக்கள், தம்முடன் பயணிக்கும் மக்கள், இவர்களின் அறம் சார்ந்து நல்லவற்றை செய்து வாழ்வது நல்லது. இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. இறைவன் எல்லாவற்றையும் படைத்தபின் மனிதனை படைத்தார். மனிதன் வந்து இங்கு எந்த இயற்கையும் உருவாக்கவில்லை. இறைவன் படைத்த இயற்கையோடு ஒன்றி வாழ்வதுதான் வாழ்க்கை. அதை பாதுகாப்பது நமது கடமை. இந்த பூமியை அழகாக வைத்து கொள்ளணும். இறைவனின் வீடு பூமி. இதில் அவர் எந்த விதமான வாடகையும் நம்ம கிட்ட கேட்கவில்லை என்றான். நாம் ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டு அந்த வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளவில்லை என்றால் நமக்கு எவ்வளவு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இறைவனின் வீடுதான் இந்த பூமி. நாம் அனைவரும் யாத்திரை வந்தோம். யாத்திரை முடிந்ததும் நித்திரை பெறுவோம். அடுத்தவர் யாத்திரை வரும் பொழுது பூமி என்ற வீட்டை இயற்கை பாதிக்காமல் நம்மால் முடிந்தவரை அழகாக வைத்து கொண்டால் அவர்கள் நம்மை பாராட்டுவார்கள். இல்லை என்றால் இறைவன் படைத்த பூமியை இருக்கும் வரை அனுபவித்துவிட்டு இப்படி பாழ்படுத்தி விட்டீர்களே என்று திட்டுவார்கள். என்ன வசதிகள் இருந்தாலும் சுத்தம், சுகாதாரம், அழகான இயற்கை, நோயற்ற வாழ்வும் அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை செய்தால் இதுவும் ஒரு வகையிலான தர்மம்தான். சுத்தமான பூமியை அடுத்த தலைமுறைகளுக்கு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.